இப்ப வந்து 1990 நீங்க கலைஞர் ஆர்வம் இப்ப அவங்க எல்லாம் நிறைய யூடியூப்ல தான் வந்துட்டு இருக்கு, நிறைய சமூக வலைத்தளங்கள்ல தான் வருது.
எதிர்ப்புகள் தொடர்ந்து இருக்கு.
1990ல நடந்த விவரங்கள்ங்கிறது வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள்ங்கிறது வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக இல்ல சமூக வலைத்தள இல்ல இப்போ பழைய இது இல்ல.
நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து சொல்வீங்களா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரண
இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த இது
சரி அது இருந்ததை அதில் பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு சொல் ஒரு விக்டிமை அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்குறேன்னா,
சார், நீங்க விரும்பலாம் ஓப்பனா சொல்றேன், ஹரிநாடார் ஒரு சமூக வலைத்தள
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விக்டிமை இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதையை சொல்கிறேன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல இல்ல சார்.
அவர் கதையை சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அந்த சூழல்
இல்ல, அதுதான் சார், அதை நீங்க தப்பா சொல்றீங்கன்னு தான் ஹரிநாடார் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
இல்லை இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதை மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல உண்மையே சொல்லிருக்கலாம்.
கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்குது, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியாக அவங்க சொல்றாங்க.
இல்லை, எனக்கு மாதிரி புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் மட்டும் சொல்கிறேன்.
இல்ல நீங்களும் பொறுப்பு
நீங்கள் திருப்பி இந்த கேள்வி எழுப்புனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாக வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது அந்த சூழல்
அதை என் அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்கள் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வச்சு நீ பார்க்கக்கூடாது. எனக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம்னு ஒன்று இருக்குது, சென்சார்னு ஒன்று இருக்குது. எனக்கு நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்கிறேன்.
சார். நாங்க நினைக்கிறோம் மாரி செல்வராஜ் அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் குத்தாம அதுல இருந்து வெளியே வரணும் அப்படியே அவங்க சமூக வலைத்தளத்துல சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்கிறேன்.
சார் நீங்க
மாரி செல்வராஜ் சாதிக்கு, சாதி மனநிலைக்கு, ஏன்னா மாரி செல்வராஜ் சாதியால் ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாரி செல்வராஜுங்கிறவன் இங்கேருந்து கிளம்பி போனதுக்கான வழியும் வேணும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு, சாதாரணமாக பாடுன்னு என்னால் முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், மாரி செல்வராஜ் மேலே ஒரு ஸ்டாம்பு இருக்குது. அந்த ஸ்டாம்ப் மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதியை எதிர்ப்பான். மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதியை எதிர்ப்பான்.
சினிமா பொழுதுபோக்கு, சினிமாங்கிறது பொழுதுபோக்கு.
நீங்கள் நெகட்டிவ் மாற்றாதீங்க. மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான், அவ்வளோ.
இல்ல சார், முதல்ல முன்னாலெல்லாம் கத்தி அருவாளை தூக்குனாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குவதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்கிறாங்க. எங்கே நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், சமீபத்துல
இல்லை, ஒட்டுமொத்த படத்தையும் 5 படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் திருப்பி திருப்பி ஒரு 10 பேர் எங்கேயா உட்காந்து பேசுறதா மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பார்க்கீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண ஒரு நெகட்டிவை மாற்ற முயற்சி பண்ணுறோம். எவனோ ஒரு 10 பேர் உட்காந்துட்டு சொல்கிற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாற்றுறீங்க நீங்கள். இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாற்றணும், அந்த நெகட்டிவை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ வேதனையோட படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு 50 பேர் பேசுறதை வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்கிறாங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா சொல்லத்தான் செய்வாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனால் அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது.
அப்ப இந்த பயணம் இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். போதுங்களா?
அழுத்தங்கள் இருக்குதா மாரி?
என்ன அழுத்தங்கள்?
எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் எதுவும் உங்களுக்கு இருக்குதா? இதே மாதிரி ஒரு பயணிக்கிற படைப்பாளியா நீங்க இருக்கும்போது அழுத்தங்கள் எதுவும் இருக்கு?
அழுத்தங்கள் இல்லை, பொறுப்பு இருக்குது.
நினைக்கிறேன்.
அழுத்தம் வேற, பொறுப்பு வேற. ஒரு படைப்பாளியை உங்களை ரொம்ப அதிகமாக நம்பும்போது, ஒரு சினிமா தாண்டி என்டர்டெயின்மெண்ட் தாண்டி உங்களை ஃபோர்ஸ்டாக நம்புறாங்க. நீ ஒன்று சொன்னால் நான் அதை உண்மைன்னு எடுத்துக்குவேன்னு நம்புறாங்க. அப்போ அந்த ஒரு உன்னோட படத்தை நான் பார்க்கும்போது நான் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். மற்ற சினிமாவை பார்க்குற மாதிரி உன் படத்தை நான் பார்க்க மாட்டேன். உன் சினிமாவுக்கு நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன். உன் சினிமாவை நான் தீவிரமாக கண்காணிப்பேன். உன்னோட சினிமாவை நான் வந்து நோட் பண்ணிக்குவேன். உன்னோட சினிமாவை நான் அண்டர்லைன் பண்ணிக்குவேன்னு சொல்கிறதுனால எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கும்போது மாரி படம் பார்க்க போகிறோம், அதில் ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அந்த உண்மை சமூகத்துக்கு தேவையானதா இல்லையானதா அப்படிங்கிறத டிபேட் கிரியேட் ஆகும். அப்படிங்கும்போது வெறுமனே படம் நல்லா இருக்குது, கொண்டாடுறாங்க, படம் வேகமாக போகுது, படம் குதிரை வேகத்தில் ஓடுது, அதை வச்சு நான் வைக்க முடியாது. இந்த படம் மக்களுக்கு என்ன கடத்துச்சு அப்படிங்கிற பொறுப்பு இருக்குல்ல. அப்போ எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி ஷார்ட்டை யோசிக்கும் போது நான் ஏதாவது தப்பாக வைக்கிறேனா, வெறும் சினிமாவுக்காக வைக்கிறேனா, இல்லை படம் ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்ல நான் நேர்மையாக கையாளுறேனா அப்படிங்கிற பொறுப்பு வந்து இருக்குது. அந்த பொறுப்புக்குள்ள சின்ன அழுத்தம் இருக்குது. அந்த அழுத்தம்ங்கிறது கமர்ஷியல் அழுத்தம், அதாவது சோசியல். என் கூட சேர்ந்து கமிட்மெண்ட்டாக என் கூட வேலை பார்ப்பாங்கல்ல, இப்போ எனக்கு இது இருக்குது, ஆனால் அவங்களுக்குலாம் அது இருக்காது. அப்போ அவங்க வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்களையும் நானும் பேலன்ஸ் பண்ணி நான் இதை சொல்கிறேன். இப்போ ஏன் நான் இடையில வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக பேசணும்னா, திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எந்த ஃப்ரெஷ் மீட் வந்தாலும் இப்படி சொல்கிறாங்களே, 5 படமாக உங்களுக்கு தெரியும். அந்த 5 படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த 5 படத்தையும் மக்கள் பெருசாக கொண்டாடுறாங்க. அப்போ இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு 10 பேர் பண்ணுற நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெயினாக இருக்குது.
அதான் சார், நீங்க இல்ல நீங்க தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி தான் அதிகமா இருக்குன்றீங்க.
இல்ல சார், நாங்களும் 5 படத்தை கொண்டாடுதோம், செய்தியாளர்கள் அதை பாராட்டுறோம்.
உங்க படம் அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, மோதல் போக்கா இருக்குங்கிறனாலதான் இந்த கேள்வி உங்களிடம் நாங்க கேட்கிறோம்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். இல்லை அப்படி ஒன்று இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேளை அப்படி ஒரு பொறுப்பு எனக்கு என்னையால் ஒன்று நடந்துச்சுன்னா நான் பொறுப்பேற்றிருப்பேன், அதை பற்றி நான் பேசியிருப்பேன்.
தூண்டுதல் வருதுன்றீங்க.
சாதியை பற்றி உங்களுக்கு வந்து உங்கள் நோயை பற்றி ஒரு சாதியை பற்றி உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு வலியும் பெயினும் வருதுலாம் வராமல் உங்களுக்கு வந்து அது ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயத்துக்குள்ளே நீங்கள் ஆட்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தைரியமாக தான் சொல்கிறேன். என் லைஃப்பில் நான் வந்து கடந்து இழுத்து வந்ததை நான் ஒரு படத்துக்கு 100 நாள் வேலை பார்க்குறேன், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்தை உழைக்கிறேன், ராத்திரி பகலாக வேலை பார்க்குறேன். இது எல்லாம் வெறுமனே கமர்ஷியலுக்காக நான் பண்ண விரும்பலை. எனக்கு ஒரு கடமை இருக்குது, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு ஒரு பாடம் இருக்குது, நான் படிச்சிருக்கேன், வாசிச்சிருக்கேன், நான் நிறைய தலைவர்களை பின்பற்றியிருக்கேன். எனக்கு ஒரு இத்தனை அத்தனையும் சாதாரணமாக பொழுதுபோக்காக மட்டும் செஞ்சுட்டு போய் தூங்க முடியாது. அதில் நான் வந்து குறைந்தபட்சம் நான் வேலை பார்க்கறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டா கூட மாரி செல்வராஜ் படம் எடுத்தான்னு சொல்லாமல் மாரி செல்வராஜ் இதெல்லாம் பண்ணிட்டு போனான் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல,
இவ்வளோதான்.
சார், இப்ப இந்த படங்களுக்கு
இந்த படத்தோட ஜேர்னி எப்படி இருந்தது?
திருநெல்வேலினாலே ஒரு பதட்டம் இருக்கு.
இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
அந்த பதட்டம் இருக்கும் மாரி செல்வராஜ் இருக்கா?
ஒன்றுமே இல்லை. நீ மறுபடியும் மறுபடியும் tirunelveli னா பதட்டம், அந்த பதட்டத்தை அந்த நகைச்சுவை மாற்றுறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
இல்ல, நீங்க சொன்னாதான் கேட்கிறேன். இல்ல, நீங்க சொல்லும் போது தான் tirunelveli எனக்கு கீழே மண் காலில் வச்சாலே எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு tirunelveli. அதே மாதிரி எனக்கு தொலைபேசியில இருந்து
ஆமாம், அதான் இப்போ இப்படி கேட்குறீங்கல்ல அந்த கேள்வியெல்லாம். tirunelveli யில் வந்து வேறு எங்கேயும் கேட்க மாட்டாங்க என்கிட்ட. அப்படி tirunelveli யில் வந்தாலே இந்த கேள்வி கேட்பாங்க.
tirunelveli யில உங்க அதிகமா ரசிகர்கள் உங்களோட படங்களை பார்ப்பதும் மிக அதிகமாக உங்களோட பாசம் வச்சுக்க திருநெல்வேலி. அதனாலதான் இந்த கேள்வி கேட்போம்.
இல்லை, ஏன் நான் tirunelveli ஏன் பதட்டமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வேறு எங்கே நடந்தாலும் வேறு ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு வேறு சாயம், tirunelveliயில் நடந்தால் டேரெக்டாக அதுக்கு ஒரு சாயம் இருக்குது, ஓகேங்களா?
அதனாலதான் அது சொன்ன மாதிரி
அப்போ எனக்கு மெசேஜ் வரும்போது வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ பதட்டமாக இருக்கும்.
ஜாதி ரீதியா இல்ல, அந்த பதட்டம் எப்பவுமே இருக்கு மாரி செல்வராஜ்.
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா tirunelveliயில் ஒரு சம்பவம் நடக்குது, தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடக்குது, விருதுநகரில் ஒரு சம்பவம் நடக்குது, மதுரையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நான் எப்படி எடுத்துக்கிறது, அப்புறம் திருப்பி எப்படி அதை மூவ் ஆன் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். ஏன்னா ஏதோ வகையில் அதுக்கு நான் சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு காரணம் எனக்குள்ள இருக்கும். வெறுமனே பேப்பர் நியூஸாக இல்லை ஒரு செய்தியாக என்னால் கடந்து போக முடியாது. நான் கடந்து போக விரும்பலை. அப்படி ஒருத்தர் இருக்கிறதே ஒரு பிரச்சனை. நீ வந்து சினிமாக்காரன்டா, நீ கடந்து போன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமாக நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு சமூகம் இருக்குது, ஓகேங்களா?
இல்ல, இப்போ சின்னத்துறை இப்ப தொடர்ந்து நடந்த இந்த நம்ம தேவேந்திர குல வேளாளர் மாணவர்களுக்கு எதிரான ஒரு கொடுமைக்கெல்லாம் மாரி செல்வராஜ் உடனே அதுக்கு பதிலடியா உடனே ட்விட்டர்ல தெரிவிச்சார். ஆனா 41 பேர் கரூர்ல இறந்தாங்க. ஆனா மாரி செல்வராஜ் வந்து வாயே திறக்கல. நீங்களும் ஒரு சமூக பெரிய அளவுக்கு
இல்லை பதிவு நான் போட்டேன், ட்விட்லாம் போட்டேன். இல்லை எனக்கு புரியல, எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும். இல்லை புரியல, இப்போ புரியுதா? அப்போ நான் கேட்கட்டுமா திருப்பி? நான் திருப்பி கேட்டால் தாங்குவாங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணி நான் எனக்கு பார்க்க நேரம் சரியாக போகுது. நான் மாரி செல்வராஜ் வந்து உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசலை அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்கள் மேலேயே ஏற்றாதீங்க. இல்லை திருப்பி திருப்பி இத்தனை பேர் இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, அதை நம்ம தள்ளிட்டு போலாம்ல, நம்ம அதை தள்ளிட்டு போய் அடுத்தால
நான் ட்விட் போட்டேன், இவ்வளோ பேர் பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக மாரி செல்வராஜ் பேசுகிறேன்னு அண்டர் பண்ண நீங்கள் மாரி செல்வராஜுக்காக நடந்த அநீதியாக மாரி செல்வராஜ் சொல்லும்போது அதை ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்க.
இல்ல, அதுவும் சொல்லுங்க, இதுவும் சொல்லுங்க, நான் சொல்றோம்.
அதை ஞாபகப்படுத்தாதுன்னு சொல்கிறீங்க.
அது சொல்ல
அதை தான் சொல்கிறேன்ல, அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது மறுபடி மறுபடி இந்த மாதிரி படைப்பாளிகள் கஷ்டப்பட்டு அவங்க எடுக்கும்போது அவங்க மேலே பயங்கரமாக நீங்கள் சுமையை ஏற்றுறீங்க. நாங்களே 1000 சுமையோடு தான் அந்த படங்களை பண்ணுறோம். எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி, நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி, அது ஒரு கமர்ஷியல் ப்ராடக்டாக மாற்றி இவ்வளோ திருப்பி எங்கிட்ட வந்து ஒரு படம் இதை செஞ்சீங்களா, நீங்கள் அதை செஞ்சீங்களா?
சார், தமிழக இந்த படத்தை மண்ணில் நடந்த ஒரு கபடி
பொதுவாகவே சார் நிறைய படங்கள் வெளியே வருது.
அண்ணா
இல்ல சார்,
விளையாட்டு தான் ஹீரோ
முடியலண்ணா,
நிறைய படங்கள் வெளியே வருது.
எப்படி பாக்குறீங்க?
ஆனா அதுக்கு எந்த விமர்சனங்களும் வர்றதில்ல, எந்த ஜாதி தலைவரும் கமெண்ட் கொடுக்கறது இல்ல.
அப்படிலாம் கிடையாது. நான் அது ஏன்னா காரணம்னா, உங்களை நோக்கி நீங்கள் உண்மையை அணுகும்போது உங்களுக்கு ஒரு பதட்டம் வரும்.
உங்க படத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
உங்கள் கண்ணு முன்னாடி ஒரிஜினலாக உன்னை பார்க்கும்போது நீங்கள் ஒரு உணர்ச்சியை கடத்தி ஆகணும். அது உணர்ச்சி பயமாக இருக்கலாம், மரியாதையாக இருக்கலாம், பிரியமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு என்ன சொல்றது சரியான விஷயத்தை சொல்லிட்டான்னு கைத்தட்டலாம், இல்லை இப்படி சொல்கிறானேன்னு கோவம் வரலாம். அதெல்லாம் வந்தால் தான் படைப்பு.
இதே போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.